முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் சதுர்கிரக யோகம் காரணமாக பிப்ரவரி ஆறுக்கு பிறகு மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக பண மழையானது கோடிக்கணக்கில் குவிய இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டம் அடிக்கப் போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அந்த இப்பொழுது ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் மீன ராசியில் சதுர்கிரக யோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகமானது புதன், சனி, சுக்கிரன், சூரியன் கிரகங்களின் சேர்க்கையால் உருவாக இருக்கிறது. இந்த சுபயோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். குறிப்பாக சில ராசிக்காரர்கள் இந்த யோகத்தால் நல்ல செல்வத்தையும் முன்னேற்றத்தையும் தொழில் ரீதியாக நன்மைகளையும் பெற இருக்கின்றனர். பணிபுரிபவர்கள் பதவி உயர்வையும் தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தையும் பெறுவார்கள். இப்பொழுது மீன ராசியில் உருவாகும் சதுர்கிரக யோக காரணமாக அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களை, கடக ராசியின் ஒன்பதாவது வீட்டில் சதுர்கிரக யோகமானது தற்பொழுது உருவாக இருக்கிறது. இந்த யோகம் காரணமாக கடகராசிக்காரர்கள் பொறுத்தவரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல அளவில் ஒரு முன்னேற்றத்தை காண இருக்கிறீர்கள். மிக பெரிய அளவில் ஒரு மாற்றமே நடைபெறப் போகிறது. ஆன்மீகத்தை பொறுத்தவரைக்கும் நாட்டம் அதிகரிக்காமல் இருந்திருப்பீர்கள் கடகராசி அன்பர்கள். ஒரு ஆர்வமே இல்லாமல் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது பிப்ரவரி ஆறுக்கு பிறகு ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் அதிகரிக்கும். வேலை தொடர்பாக நீங்கள் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது கடகராசி அன்பர்களுக்கு. ஏற்கனவே நீங்கள் முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து பெரிய அளவில் லாபம் இப்பொழுது கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே ஒரு விஷயத்தை முடிக்க முடியாமல் நீங்கள் தவித்து கொண்டு இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த வேலையானது வெற்றிகரமாக முடிய இருக்கிறது. அந்த வேலை மூலமாக உங்களுக்கு நிதி ரீதியாக நல்ல நன்மை ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. நிதியை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்கள் பண ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை ஒவ்வொரு நாளும் நீங்கள் சந்தித்து கொண்டே வந்து இருப்பீர்கள். அப்போது எல்லாமே நீங்கள் அதாவது என்னடா வாழ்க்கை, இப்படி ஒரு வாழ்க்கையில நம்ம வாழ்றோமே அப்படின்னு வாழ்க்கையே வெறுத்து போற அளவுக்கு நீங்க இருந்திருப்பீங்க கடகராசிக்காரர்களே. தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இப்பொழுது உருவாக இருக்கின்ற இந்த யோகமானது, அதாவது சதுர்கிரக யோகமானது மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. இந்த மாற்றம் காரணமாக நீங்கள் மேன்மேலும் நன்மைகளை அனுபவிக்க போகிறீர்கள். அந்த நன்மை காரணமாக உங்களது குடும்பமே மகிழ்ச்சியான சூழலை அனுபவிக்க இருக்கின்றனர். அதிர்ஷ்டம் இப்ப நார்மலாவே நன்மை நட நடக்க போகிறது என்றாலே எந்த அளவுக்கு நமக்கு நன்மை நல்ல பலன்களை கொடுக்கும். அதிர்ஷ்டம் அடிக்க போகிறது என்றால் ஏதாவது முக்கியமான விஷயத்தில் நமக்கு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது கடகராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி ஆறு தொடங்கியதிலிருந்து இன்னும் ஒரு மாத காலத்திற்கு பலவிதமான மாற்றங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாகவே நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியின் நான்காவது வீட்டில் சதுர்கிரக யோகம் உருவாக இருக்கிறது. இதனால் இந்த தனுசு ராசிக்காரர்கள் நல்ல பொருள் இன்பங்கள் அனைத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. தேவையான பொருட்கள், உங்களுக்கு மனதிற்கு பிடித்த பொருட்கள் நீண்ட நாட்களாகவே வாங்க வேண்டும் என ஒரு ஆசையில் தனுசு ராசி அன்பர்கள் இருந்து வந்திருப்பீர்கள். ஆனால் நிதி பற்றாக்குறை என்பது நீண்ட நாட்களாகவே உங்களிடம் இருந்து வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பொருளை உங்களால் வாங்க முடியாது. தற்பொழுது அடிக்க இருக்கும், உருவாக இருக்கும் இந்த ராஜ யோகமானது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி பண ரீதியாக நல்ல பலன்களை கொடுத்து நீங்கள் நினைத்த பொருள் அனைத்தையும் வாங்கி உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான சூழலை அனுபவிக்க இருக்கிறீர்கள். ரியல் எஸ்டேட், மருத்துவம், உணவு தொடர்பான வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் தற்பொழுது கிடைக்கப் போகிறது. புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புகள். தனுசு ராசி அன்பர்கள் சில நாட்களாகவே வந்து மனதில் ஒரு ஆசை, வேற ஒன்றும் இல்லை, பிடிச்ச வாகனம், பைக்கா இருந்தாலும் சரி காரா இருந்தாலும் சரி வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. நீங்கள் நினைத்த அந்த வாகனத்தை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நெருங்கிவிட்டது. உங்களுடைய தாய் உடனான உறவானது மேம்பட்டு காணப்படும். பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் கடின உழைப்புக்கான பலன் பலன்கள் அனைத்தும் இப்பொழுது கிடைக்கப் போகிறது. உங்கள் பலனுக்கு ஏற்ற சம்பள உயர்வு, பதவி உயர்வு அனைத்துமே உங்களுக்கு அலுவலகத்தில் கிடைக்கப் போகிறது. நீங்கள் செய்யும் செயலாக இருந்தாலும் சரி, முயற்சியாக இருந்தாலும் சரி, அது வெற்றியை மட்டுமே அடைய இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுடைய செயல்திறனும் திறமையும் நல்ல பாராட்டையும் நீங்கள் அலுவலகத்தில் பெற இருக்கிறீர்கள். உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டும் அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்ள போகிறீர்கள். அப்படி நடக்கும் பொழுது உங்களுடைய பணி உயர்வு ஏற்படும். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு சம்பள உயர்வு ஏற்படும். இதன் மூலமாக நீண்ட நாட்களாக நிதி பற்றாக்குறை காரணமாக தனுசு ராசி அன்பர்கள் பலவிதமான இன்னல்களை சந்தித்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். நடக்க இருக்கும், உருவாக இருக்கும் இந்த ராஜ யோகம் காரணமாக தான் உங்களுக்கு இவ்வளவு ஒரு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் பிப்ரவரி ஆறுக்கு பிறகு ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. அந்த மாற்றத்தின் காரணமாக உங்களது குடும்பத்திலே பலவிதமான மகிழ்ச்சியான சூழ்நிலையானது உருவாக இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் முதல் வீட்டில் சதுர்கிரக யோகம் உருவாக இருக்கிறது. இதனால் மீன ராசிக்காரர்கள் சமூகத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல மதிப்பையும் மரியாதையும் பெற இருக்கின்றனர். உங்களின் முடிவெடுக்கும் திறனானது மிக பெரிய அளவில் உங்களுக்கு அலுவலகத்தில் வெற்றிகளை மட்டுமே தேடி இருக்கிறது. அதாவது மீனராசி அன்பர்களுடைய பொதுவான குணம் என்ன பார்த்தீங்கன்னா, எடுக்கும் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி அது கரெக்டாக இருக்கும். அந்த முடிவு நோக்கி அவங்க செல்லும் பொழுது அது வெற்றியில் மட்டும்தான் போய் முடியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல திறன் இருக்கிறது மீனராசி அன்பர்களுக்கு. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகளுடனான உறவானது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அவங்க கூட கொஞ்சம் க்ளோஸ் ஆவீங்க. அப்படி க்ளோஸ் ஆகும் பொழுது உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சும்மாலாம் க்ளோஸ் ஆக மாட்டீங்க. நீங்க செய்யற முயற்சி தாங்க. நீங்க அலுவலகத்துல அவங்களுக்கு செய்யற ஒரு ஒவ்வொரு முயற்சியும் வந்து உங்களுக்கு வெற்றியை நோக்கி செல்லும். அப்படி செல்லும் பொழுது உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். வியந்து போற அளவுக்கு கூட நீங்க வந்து உங்களுடைய வேலைகளை வந்து காட்டுவீர்கள். அதன் மூலமாக தான் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு மீனராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் கிடைக்க இருக்கிறது. புதிய வேலைகளை தொடங்கினால் அதில் நல்ல வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு சரியான நேரம் பிப்ரவரி ஆறுக்கு பிறகு வந்துவிட்டது. சொந்த தொழிலையும் நீங்கள் தயங்காமல் தொடங்கலாம். அப்படி தொடங்கும் பொழுது அது மூலியமாக உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. திருமணமானவர்களின் வாழ்க்கையில் பல சிக்கல்கள், பல பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே பிப்ரவரி ஆறுக்கு பிறகு நீங்க இருக்கிறது. இதனால் உங்கள் குடும்பமே மகிழ்ச்சியான சூழலை அதாவது வாழ இருக்கின்றீர்கள். முக்கியமாக திருமணம் ஆகாதவர்கள், நீண்ட நாட்களாக வரன் தேடி அலைந்து கொண்டு இருந்தவர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்க இருக்கிறது. பிப்ரவரி ஆறுக்கு பிறகு அந்த வரன் உங்கள் கண்ணில் வந்து வில இருக்கின்றனர். மீனராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக அதாவது வரன் தேடி அலைந்து கொண்டு இருந்தவர்களுக்கு நல்ல வரனானது வந்து தேடி வர அமைய இருக்கிறது. முக்கியமாக உருவாக இருக்கின்ற ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் இருக்கின்ற இந்த சதுர்கிரக யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதில் முதல் ராசியாக என்ன என்ன ராசி என்று பார்த்தீங்கன்னா கடகராசி, இரண்டாவது தனுசு ராசி, மூன்றாவது மீனராசி. மூன்று ராசிக்காரங்க வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான சந்தோஷங்களை உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.